ஆக்டர் ஷாம் அவர்கள் ரீசெண்டா சரத்குமார் அவர்கள் தளபதியை கிண்டலா விமர்சிச்சது பத்தி பேசியிருக்காரு ரீசெண்ட் இன்டர்வியூல. அதாவது ரீசெண்டா என்கிட்ட ஒருத்தவங்க சொன்னாங்க, உங்களோட அப்பா தளபதியை திட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அப்புறம் தான் வாரிசு படத்துல அவர் அப்பா நடிச்சதால அந்த மாதிரி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அவரு tvk குறித்தும் thalapathy குறித்தும் பேசின அந்த வீடியோவையும் பார்த்தேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அதை பார்க்க. ஏன்னா தளபதிக்கும் சரத்குமார் சாருக்கும் ஒரு நல்ல நட்பு இருந்துச்சு. பட் அரசியல் அவங்கள இப்படி பிரிச்சிச்சுன்றது புரியுது. அவரு பாஜகவில் இருக்கிறதால தளபதியை இந்த மாதிரி பேச சொல்லி அவருக்கு அழுத்தம் வந்திருக்கலாம். அதனாலதான் இந்த மாதிரிலாம் thalapathy அவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. பட் எனக்கு என்னன்னா அவங்க ரெண்டு பேரும் பயங்கர ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. ராதிகா சரத்குமார்னு ரெண்டு பேருக்குமே தளபதியை ரொம்ப பிடிக்கும். ஸோ வாரிசு டைம்ல அவ்வளோ நட்பா இருந்தாங்க. பட் ஆனா அரசியல்னு வரும்போது எதிரியா மாறிட்டாங்க. பட் ஆனா தளபதியெல்லாம் யாராலையும் ஷேக் பண்ண முடியாது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு ஷாம் அவர்கள். அண்ட் சரத்குமார் அவர்கள் பேசின அந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கே ஷாக்கு தான். ஏன்னா இப்போ ரீசெண்டா தான் வாரிசு வந்துச்சு. அதுவும் ஆடியோ லான்ச்ல தளபதியை சூப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரிலாம் பேசினாரு. ஸோ இந்த குறுகிய காலத்துல இந்த ஒரு அந்தர்பல்ட்டி அவர்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்கல. எதிரான கட்சின்றதால கொள்கை ரீதியா எதிர்க்கிறது பிரச்சனை இல்லை. பட் ஆனா சரத்குமார் அவர்கள் பயங்கர கிண்டலா தேவையில்லாம பேசினாரு. பட் ரம்மியை ப்ரொமோட் பண்ணப்பவே நம்ம பார்த்துட்டோம் பணத்துக்காக என்ன வேணா பண்ணுவாரு அப்படின்றத. அண்ட் அட்லீஸ்ட் இவ்வளவு நாள் அரசியல் இருந்திருக்காரு, ஏதாவது பண்ணிருக்காருன்னா ஒரு துரும்பு கூட நகர்த்தல. ஸோ அதனால இவர் அரசியல்வாதியா பேசுறத தளபதியும் சரி மத்தவங்களும் சரி பெருசா எடுத்துக்க போறது இல்லை. பட் ஒரு சக நடிகர் அதுக்குள்ள இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் யாரும் எதிர்பார்க்கல, அவ்வளவுதான். அண்ட் நமக்கு மட்டும் இல்ல, கூட நடிச்ச ஷாம் அவர்களுக்கே அது ஷாக்கிங்கா தான் இருந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷாம் அவர்களுக்கு அஸ்தரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆகியிருக்கு போல. அதுக்காக கொடுத்த இன்டர்வியூஸ்ல மோஸ்ட்லி எல்லாத்துலயுமே thalapathy பத்தி பேசுறாரு. Because ரீசெண்டா வாரிசு நடிச்சதால ஆட்டோமேட்டிக்கா அந்த கேள்வி அவர் முன்னாடி வச்சிடுறாங்க. அவருமே thalapathy பத்தி பயங்கர பாசிட்டிவா தான் பேசுறாரு. Because thalapathy அந்த மாதிரி அவரை கைண்டா ட்ரீட் பண்ணிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.